எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தின் முதலமைச்சர் திரு மு.க. STALIN அவர்கள் முதலீடுகளை முதுகுல தூக்கி போட்டு எடுத்துன்னு வரேன்னு ஆறாவது முறையாக உலக சுற்றுலா போயிருக்காரு. ஜெர்மனி மாதிரியான ஐரோப்பிய நாடுகளுக்கு போயிருக்காரு. எப்படி கடந்த 5 சுற்றுப்பயணத்தின் பொழுது தமிழக மக்களுக்கு ஒரு பெரிய குல்லாவை போட்டாங்களோ அதே மாதிரிதான் இந்த சுற்றுப்பயணத்தின் பொழுதும் தமிழக மக்களுக்கு இந்த விடியா மாடல் திராவிட அரசு குல்லா போட்டிருக்கு. வெத்து விளம்பரம், வாயில வட சொல்றது, வெறும் பில்டப், இது மட்டும்தான். இந்த 3 மட்டும்தான் கடந்த 4.5 வருடங்களாக இந்த திமுக பண்ணிட்டு வருது. அடிக்கடி நீங்களே பார்த்திருப்பீங்க, நம்முடைய முதலமைச்சர் STALIN அவர்கள் தன்னைத்தானே சர்வாதிகாரின்னு சொல்லிப்பாரு. இது மாதிரி நம்ம சர்வாதிகாரின்னு சொன்னா எல்லாருமே நம்மளை பார்த்து பயப்படுவாங்கன்னு நினைச்சுக்கிட்டு தான் நம்முடைய முதலமைச்சர் STALIN அவர்கள் அப்படிலாம் சொல்றாரு. திமுக அதை மாதிரிலாம் சொல்றாங்க. பட் அத மாதிரிலாம் ஒண்ணும் இல்லவே இல்லை. எல்லாருமே பயப்படுவாங்கன்னு பார்த்தா அந்த சர்வாதிகாரி அப்படின்ற ஒரு பெயரை வச்சுக்கிட்டு சர்வாதிகாரி சர்வாதிகாரி அப்படின்ற மாதிரி கேலி கிண்டல் தான் பண்ணிட்டு வராங்க. அதுல முக்கியமா இந்த பாஜக அதிமுக இருக்கு பாருங்க, இவங்க 2 பேருமே ட்ரோல் வீடியோஸா போட்டு பங்கமா கலாச்சிக்கிட்டு வராங்க. முதலமைச்சர் STALIN அவர்களுடைய இந்த ஐரோப்பிய சுற்றுப்பயணத்தை குறித்து பயங்கரமான பங்கமான ஒரு ட்ரோல் வீடியோவா பண்ணி வச்சிருக்காங்க. அந்த வீடியோவை உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். இங்க சைட்ல போடுறேன், அதை கொஞ்சம் பாருங்க.
நம்ம பொம்மை முதல்வர் ஐரோப்பாவில நடக்கிற முதலீட்டாளர்கள் மாநாட்டுல கலந்து கொண்டப்ப நடந்த நிகழ்வுகளின் தொகுப்பு இதோ. சின்ன குழந்தைய தூக்கிட்டு மூஞ்சிய சிரிச்ச மாதிரி வச்சிட்டு போட்டோ எடுத்துக்கொள்வது, சிறுமிகள் கொண்டு வந்த அட்டையை எழுத்து கூட்டி படிப்பது, நடன நிகழ்ச்சியை கண்டு ரசிப்பது போல் போஸ் கொடுப்பது, நிகழ்ச்சி முடிந்தவுடன் சிறியவர்களுடன் மேடையில் நின்று போட்டோ எடுத்துக்கொள்வது, துண்டு சீட்டில் எழுதப்பட்டதை மக்களுக்கு படித்து காட்டுவது, முதலீட்டாளர்களுடன் பேசுவது போல் ஒரே ஒரு புகைப்படமும் வெளிவரவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க?
பொம்மை முதல்வரா? என்னங்க இப்படி எல்லாம் சொல்றீங்க? ஆக்சுவலா இந்த அதிமுக இருக்கு இல்லையா, இவங்க ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் ஸ்டாலினை பொம்மை முதல்வர் தான் சொல்றாங்க. STALIN பொம்மை முதல்வர்னா அப்போ உண்மையான முதல்வர் யாரு சொல்லுங்க, யாரு? சரி, அது எதுக்கு இப்போ அதை பத்தி எல்லாம் பேசி என்ன ஆக போகுது? நாம இந்த வீடியோவை பத்தி பார்க்கலாம். இந்த வீடியோல சொல்லிருக்காங்க இல்லையா, அதை பத்தி பார்க்கலாம். குழந்தையை தூக்கின்னு போஸ்ட் கொடுக்கிறது, சிறுமிகள் கொண்டு வந்த அந்த welcome சாட்ல என்ன எழுதிருக்கு அப்படிங்கிறத எழுத்து கூட்டி படிக்கிறது, நடன நிகழ்ச்சியை பார்த்து ரசிக்கிற மாதிரி போஸ கொடுக்கிறது, சின்ன சின்ன பசங்க கூட போட்டோ எடுக்கிறது. அப்புறம் இதுதான் அல்டிமேட்டு, உண்மையிலே இதுதான் செம ஃபன்னா இருந்துச்சு. துண்டு சீட்ல என்ன எழுதி இருக்கு அப்படிங்கிறத அங்களுடைய மக்களுக்கு படிச்சு காட்டுறது. உண்மையாலே இந்த ஒரு லைன் இருக்கு இல்லையா, இது அல்டிமேட்டா இருக்கு. அதை விட இன்வெஸ்டர்ஸ் கூட இருக்கிற மாதிரி ஒரு போட்டோ கூட இப்போ வரைக்கும் வெளியே வரவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க பாத்தீங்களா, அதெல்லாம் வேற லெவலு. முதல்வருடைய சுற்றுப்பயணத்தினுடைய உண்மைத்தன்மை இப்படி இருக்கும் பொழுது இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள், முக்கியமா தமிழக ஊடகங்கள், அப்புறம் இந்த தற்குறி முரட்டு முட்டு ஊபிஸ்கள், இவனுங்கெல்லாம் கொடுக்குறாங்க பாருங்க பில்டப்பு. முடியலங்க, உண்மையிலேயே முடியலங்க.
இப்போ வரைக்கும் இவங்க எல்லாருமே எம்ஓயூக்கள்ல சைன் பண்ணதை மட்டும் தான் பேசிட்டு இருக்காங்க, அதை மட்டும் தான் வச்சுக்கிட்டு பேசிட்டு இருக்காங்க. இதே மாதிரிதான் கடந்த 5 ட்ரிப்புகளிலும் நீங்க சைடை போட்டீங்க. எத்தனை ப்ராஜெக்ட் தமிழகத்துல ஆரம்பிக்கப்பட்டிருக்கு? அதை பத்தி ஏதாச்சும் கேள்வி கேட்டா யாராச்சும் பதில் சொல்றாங்களா? இந்த திமுக காரங்க யாராச்சும் பதில் சொல்றாங்களா? நாங்க அந்த நாட்டுக்கு போயிருக்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எங்களை அப்படி பாராட்டினாங்க, இப்படி பாராட்டினாங்க, இதெல்லாம் சொன்னாங்க, அதெல்லாம் சொன்னாங்க, கார் வரைக்கும் வந்து எங்களை விட்டுட்டு போனாங்க, காரு கது வரைக்கும் வந்து எங்களை டிராப் பண்ணிட்டு போனாங்க அப்படின்ற மாதிரிலாம் இவங்களுக்கு இவங்களே புகழ் பாடிக்கிறாங்க. ஏன் தான் இவங்க எல்லாருமே இப்படி மக்களை ஏமாத்தி அரசியல் பண்றாங்களோ உண்மையிலேயே புரியலங்க. அதுவும் இந்த காலகட்டத்துல இப்படி எல்லாம் ஏமாத்திட்டு சுத்துறாங்க பாருங்களேன். ரைட்டு, கடைசியாக யூடியூப் புரூட்டஸ் மைனர் குஞ்சுமணி இருக்கா இல்லையா, அவனை போட்டு பொளந்து கட்டிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த மைனர் குஞ்சுமணி போட்ட ஒரு ட்வீட்டை காட்டுறேன், தயவுசெய்து கொஞ்சம் பாருங்க. எனக்கு ஒண்ணும் புரியவே இல்லை. இவ்வளவு ஜீவகாருண்யம் பேசுற இவாளெல்லாம் ஆணவ படுகொலை நடக்கும் போது எந்த கோயிலுக்கு மணியாட்ட போறான்னு தெரியலையே. அதாவது இந்த ஸ்ட்ரே டாக் இஷ்யூ உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அது குறித்து நிறைய பேர் இப்போ பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அழகா அந்த ஒரு விஷயத்தை இந்த திமுக காரங்க எடுத்துட்டு அவங்களுக்கு சாதகமா இந்த ஒரு விஷயத்தை யூஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதை பத்தி எல்லாம் நாம அப்புறமா பேசலாம். அந்த விவகாரம் குறித்து, இந்த ஸ்ட்ரே டாக் குறித்தெல்லாம் இந்த இயக்குனர் வசந்த் இருக்கார் இல்லையா, அவரும் சில விஷயங்கள்லாம் பேசியிருந்தாரு. நான் இந்த நாய்களுக்கு ஆதரவா இருக்கேன் அது இது சொல்லிட்டு எல்லாம் பேசிட்டு இருந்தாரு. அந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணி தான் இந்த யூடியூப் ப்ரூட்டஸ் மைனர் குஞ்சுமணி இதை மாதிரி எல்லாம் பேசி வச்சிருக்கான். அதாவது இந்த ஆணவ படுகொலை நடக்கும் பொழுதெல்லாம் இவங்க வெளியவே வர மாட்டேன்றாங்க, யாருமே அந்த ஆணவ படுகொலைக்கு எதிராக எல்லாம் பேசவே மாட்டேன்றாங்க அப்படின்ற மாதிரிலாம் இவன் சொல்லி வச்சிருக்கான். அதுலயும் பாருங்க, வசந்த் இருக்கார் இல்லையா, அவரு பிராமணர் அப்படின்ற மாதிரி சொல்லி இவன் இங்க பிராமணர்களை இழிவுபடுத்துற மாதிரி கேலி கிண்டல் பண்ற மாதிரி பேசி வச்சிருக்கான். இவன் என்ன கேக்குறான், எந்த கோவிலுக்கு மணியாட்ட போறான்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி தானே கேக்குறான். மிஸ்டர் முக்கா குஞ்சு மைனர் குஞ்சுமணி அவர்களே, திமுக அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்களுடைய மகள் இருக்காங்க இல்லையா, அவங்க பொதுவெளியில என்னெல்லாம் பேசியிருக்காங்க, எப்படி பப்ளிக்ல அவங்க அழுதுருக்காங்க, அவங்களுடைய புருஷனை எப்படி போலீஸ்காரங்க போட்டு அடிச்சாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அந்த ஊர் உலகமே வேடிக்கை பார்த்தது. அந்த நேரத்துல எல்லாம் நீங்க எந்த கோயிலுக்கு போயிட்டு மணியாட்ட போனீங்களோ அதே கோயிலுக்கு தான் இவரும் மணியாட்ட போயிருந்தாரு. ஆணவ படுகொலைகளை குறித்து, ஜாதிய தீண்டாமையை குறித்து எப்ப பார்த்தாலும் பேசிட்டு சுத்தக்கூடிய இந்த திக விசிகா கோஷ்டிகள் என்னைக்காச்சும் திமுக அமைச்சர் திரு சேகர் பாபுடைய மகளை குறித்து பேசியிருக்காங்களா? அவங்க வெளிப்படையா என்னெல்லாம் சொல்றாங்க, எவ்வளவு விஷயத்த பொதுவெளியில போட்டு உடைக்கிறாங்க, அதை பத்தி எல்லாம் இந்த கோஷ்டிங்க வாயை திறந்து பேசியிருக்குதுங்களா? இதுல கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம ஹிந்துக்களை கேலி கிண்டல் பண்ற மாதிரி பேசிட்டு இருக்கான். ஏண்டாப்பா மைனர் குஞ்சுமோன், உனக்கு பெண் குழந்தை தானே, உனக்கு பெண்ணு தானே இருக்கா, அந்த பொண்ணு வளர்ந்து பெரியவளானதுக்கு அப்புறமா இந்த கல்யாணம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த நேரத்துல நீ ஜாதி கீதி எல்லாம் பார்க்காம கல்யாணம் பண்ணி வைக்கிறியா, அப்படி இல்லைன்னா உன்னுடைய குருநாதர் சுபவீ இருக்கார் இல்லையா, அவர் மாதிரியே நீ சொந்த ஜாதியிலேயே கல்யாணம் பண்ணி வைக்கிறியா அப்படின்றத பார்ப்போம். வாய் கிழிய கிழிய பேசக்கூடிய இத மாதிரியான கோஷ்டிங்க தான் ஜாதியை விட்டு கொடுக்காம அந்த சொந்த ஜாதியில இருக்கக்கூடிய பசங்களையே பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அவங்க வீட்டு பசங்களுக்கு அதே ஜாதியில இருக்கக்கூடிய பசங்களை பார்த்து தான் கல்யாணமே பண்ணி வைக்கிறாங்க. இவனுங்கெல்லாம் ஊருக்கு தான் உபதேசம் பண்ணுவாங்க, ஆனா வீட்டுக்குள்ள ஒருத்தனை இவனுங்க பேச்ச கேட்கவே மாட்டானுங்க. போனஸா உங்களுக்காக ஒரு வீடியோ வச்சிருக்கேன். இந்த ஒரு வீடியோவை பாருங்க. இந்த ஒரு வீடியோவை தயவு செய்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
அப்பதான் உங்களுக்கு இந்த மைனர் குஞ்சுமணி கால் நக்கி பிழைக்கக்கூடிய திமுகவின் ஜாதிய மனநிலை எப்படி இருக்கு அப்படின்றது உங்களுக்கு புரியும்.
ஜாதின்னு கேட்டாரு. ஜாதியை சொன்னேன். நீ பறையமா தான், நீ பறையமா தான் அப்படின்னு. என்னன்னு வன்னியர் என்ன பெருசா நினைச்சுக்காத, வன்னியர் என்ன பெருசா நினைச்சுக்காத,
ஆசைப்படாதீங்க அப்படின்னு சொன்னது. நீங்க எப்படி பொது வீதியில நடக்காதீங்களோ, பொது குளத்துல நடக்காதீங்களோ, அது போல சொல்லாடல் தான் அந்த வார்த்தை. நீங்க வந்து பொது தொகுதி கேட்காதீங்க அப்படிங்கிறது. இது ஏன்
நியூஸ் செவன்ல இதை ரெக்கார்ட் செய்கிற வன்னியரசு அது யார் சொன்னார்கள் என்று சொன்னாலும் சரியானதாக இருக்கு.
அது கலைஞர் தான் சொன்னாரு. நாங்க என்ன
உங்கள மாதிரி ஆட்கள், அதாவது தாழ்த்தப்பட்ட ஆட்களா, தாங்கள் தாழ்த்தப்பட்ட ஆட்களா?
அம்மா அதுவும் தாழ்த்தப்பட்ட சமுதாயம் இல்ல, எஸ்சி தானே, எஸ்சி தானே.
அதற்கு பிறகு 7-8 ஆதி திராவிட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஹைகோர்ட் ஜட்ஜாக இருந்தார் என்றால் அது திராவிட இயக்கம் போட்ட பிச்சை, அது திராவிட இயக்கம் போட்ட பிச்சை.
அதை செய்யாம சொல்றாரு மாநிலங்கள் செய்யுங்கன்றாரு. ஆனா அம்பட்டங்கடை முடிவற்ற கடையை, அம்பட்டங்கடை முடிவற்ற கடையை
தொழில் ரீதியா போயிருக்கோம். ஆனா தமிழ்நாடு பூரா ரெட்டியார்கள் இருக்க சொன்ன பிறகுதான் அந்த ஜீவோ வச்சுதான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ரெண்டு ஜீவோவும் நான் போட்ட ஜீவோ, கலைஞர் போட்ட ஜீவோ. அந்த ஜீவோ இன்னைக்கு தமிழ்நாடு பூரா பிசி வாங்குறோம்னா அதுக்கு அடிப்படை காரணம் இதுதான். இப்ப ஓபிசி வந்து பாபா சொன்னாரு வாங்கிடலாம், வாங்கிட்டா சந்தோஷம். அரசியல் வரும் போகும், அது அரசியல் நிரந்தரம் இல்ல. ஆனால் இந்த சமுதாயத்துக்கு எதையாவது செய்ய தைரியமா செய்யணும்னா நானும் அண்ணன் நேரு மந்திரியா வந்தா மட்டும்தான் செய்ய முடியும். வேற யாரும் தைரியமா செய்ய மாட்டாங்க.
இப்படிப்பட்ட ஒரு கட்சியின் காலை நக்கி பிழைக்கக்கூடிய நாய் நீ மத்தவங்கள பார்த்து கை நீட்டி விரல் நீட்டி கேள்வி கேட்கலாமா, பேசலாமா? ஏன்டா உனக்குலாம் கொஞ்சம் கூட வெக்கமாவே இருக்காதாடா? நீ சோறதான் திங்கிறியா இல்லைன்னா வேற ஏதாச்சும் திங்கிறியா? நீ எல்லாம் என்ன மாதிரியான ஜென்மம்டா? இப்போ கடைசியாக இந்த நியூஸ் கார்டை மட்டும் கொஞ்சம் பாருங்க. சமூக நீதி கண்காணிப்பு குழு தலைவர் சுப வீரபாண்டியன், அதாவது சமூக நீதி கண்காணிப்பு குழு தலைவராக சுப வீரபாண்டியன் நியமனம். சுப வீரபாண்டியனை சமூக நீதி கண்காணிப்பினுடைய குழு தலைவரா நம்முடைய தமிழக அரசு நியமிச்சிருந்தது. தமிழகத்துல ஜாதிய ஆணவ படுகொலைகள் நடக்கும் பொழுது உன்னுடைய தலைவன், உன்னுடைய குருநாதர் இந்த எராமேச சுபவீ அவர்கள் எங்க இருந்தாரு? என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாரு? எங்க சாம்பிராணி போட்டுக்கிட்டு இருந்தாரு? எந்த மேடையில திருமணம் கடந்த உறவு குறித்து பேசிட்டு இருந்தாரு? இதெல்லாம் இப்போ நீ கேள்வியா கேப்பியா? இப்ப நான் கேட்ட இந்த கேள்விகளை உன் குருநாதரை பார்த்து கேள்வியா கேப்பியா?
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.